போகிற பார்க்க பார்த்தா ஒரு நாகரிகமான அரசியலில் கல்வெட்டில் தான் தேடணும் போல இருக்குது. நிலைமை அவ்வளவு மோசமாக போயிட்டுருக்கு. ரஜினி வந்து கட்சி ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சி அதற்கான கூட்டங்கள்லாம் நடத்தும் பொழுது அவரோடு பயணித்த பல பேர் வந்து ரஜினி என்ன மாதிரி ஒரு கட்சியை நடத்தணும் அப்படின்னு விரும்பினார் அப்படிங்கிற தகவல்லாம் வெளியில் சொன்னாங்க. அதில் அவங்க குறிப்பாக சொல்ல வந்தது என்னென்னா, ஒரு நாகரிகமான அரசியல் நாம் செய்யணும் அப்படின்னு ரஜினி நினச்சார். இன்னும் சொல்லப்போனால் எதிர்கட்சிகளை திட்டாமல் ஒரு அரசியல் பண்ண முடியுமா? யார் மனசையும் நம்ம புண்படுத்தக்கூடாது, யாரையும் நம்ம திட்டக்கூடாது, அப்படி ஒரு அரசியல் பண்ணணும் அப்படின்னு ரஜினி சொன்னதெல்லாம் சொல்கிறாங்க. அது இங்கு சாத்தியமே இல்லைங்கிற ஒரு சூழ்நிலை வரும் பொழுது ரஜினி வந்து அதுலேருந்து பின்வாங்குறாரு. அதற்காக தான் பின்வாங்கினார்னு அர்த்தம் கிடையாது, அதற்காகவும் பின்வாங்கினார். ஏன்னா இங்கே வந்து யாரையும் திட்டாமல் ஒரு அரசியல் கட்சி நடத்தவே முடியாது, ஒரு அரசியல் இயக்கம் நடைபெறவே நடைபெறாது. அப்படி ஒரு சூழ்நிலையை இங்கே வந்து ஆட்டோமேட்டிக்காக கிரியேட் பண்ணி விட்டாங்க. அதில் மேலும் பெட்ரோலை ஊற்றுறது யாருன்னா இந்த ஐடி விங்கு. இங்கு வந்து பல இளைஞர்கள் சம்பளத்துக்கு வேலை பார்க்குறாங்க. அதாவது ஒரு கட்சியில் ஒருத்தன் இணையிறான் அப்படின்னா உள்ளன்போடு இணையணும், அந்த கட்சியின் கொள்கையில் பிடித்து போய் இணையணும். சம்பளத்துக்காக நான் ஒரு வேலை பார்க்குறேன் அப்படின்னு வர்றவனுக்கு எல்லாமே அசைன்மெண்ட்டாக தான் இருக்கும். அவனுக்கு வந்து ஒரு உணர்வுபூர்வமான அப்ரோச் எப்பவுமே இருக்காது. இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இன்னைக்கு காலையில் ஒருத்தன் நம்ம கட்சியை விமர்சனம் பண்ணிட்டான்டா, இதோ தான் இன்றைக்கி உங்களுக்கு ஆடு வெட்டுங்கடா இஷ்டத்துக்கு அப்படின்னு தூக்கி போட்டால் கூட்டமாக வந்து அசிங்க அசிங்கமாக திட்டுறது தான் இந்த ஐடி விங்கோட வேலையாக இருக்குது. அது எல்லா கட்சிகளும் இந்த வேலையை செய்யுது. அதுதான் ரொம்ப வைத்தறிச்சலுக்குரிய விஷயம். ஏன்னா ஒரு நாகரிக அரசியலை இனிமேலாவது நம்ம பார்க்க மாட்டோமான்னு மக்கள் தவிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மக்கள் மனதிற்கு மாறாக அந்த வார்த்தைகள்லாம் போடுறது இருக்குல்ல, ரொம்ப ரொம்ப அநியாயம். அதெல்லாம் ஏன் நம்ம வீட்டுக்காரர் அல்லது நம்ம புள்ள அல்லது நம்ம பையன் அல்லது நம்ம அண்ணன் இவங்கெல்லாம் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னே பல பேருக்கு தெரியாது. ஆனால் அவங்களையும் சேர்த்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. 7 தலைமுறையை சேர்த்து திட்டுறதெல்லாம் ரொம்ப ரொம்ப சர்வசாதாரணமாக போயிருச்சு. வார்த்தைகள், அவங்க பேசுகிற வார்த்தைகள்லாம் இருக்குல்ல, அவங்க எழுதுகிற வார்த்தைகளெல்லாம் அவன் விரலெல்லாம் எப்படி கூசாமல் டைப் பண்ணுதுன்னே தெரியல. அதாவது மிக கேவலமான வார்த்தைகளை, டிக்ஷனரியே மறந்து போன வார்த்தைகளெல்லாம் எடுத்துகிட்டு வந்து டைப் பண்ணுறானுங்க. அந்த விரல் எப்படிடா விளங்கும் எதிர்காலத்தில்? இப்படி டைப் பண்ணுறீங்களே இந்த வார்த்தைகளை, அடுத்தவன் பொண்டாட்டியை, அடுத்தவனுடைய அம்மாவை, அடுத்தவனுடைய பொண்ணை அவ்வளோ அசிங்க அசிங்கமாக டைப் பண்ணுறீங்களே. உங்களுக்கு ஒரு அம்மா இருக்காங்கல்ல, உங்களுக்கு ஒரு தங்கச்சி இருக்கால்ல, உங்களுக்கு ஒரு அக்கா இருக்காங்கல்ல, எப்படிடா அப்படி டைப் பண்ணுறீங்க? ரொம்ப ரொம்ப அதை படிக்கும்போது அவ்வளோ வேதனையாக இருக்குது. நான் வந்து பல பேர் முக்கியமானவர்கள் ஒரு கருத்தை பதிவிடும்போது கீழே போய் கமெண்ட்டை பார்ப்பேன். நிஜமாகவே இந்த சம்பந்தப்பட்டவர்கள் இதை பார்க்கும்போது எவ்வளவு மனவேதனை அடைவாங்கன்னு ரொம்ப வருத்தமாக இருக்கும். அதை வந்து அந்த சம்மந்தப்பட்ட அரசியல்வாதி பார்த்துட்டு போயிடுவார். ஏன்னா அவர் இதெல்லாம் எதிர்பார்த்து தான் அரசியலுக்குள்ளே வர்றாரு. ஆனால் அந்த குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி பார்த்தாங்கன்னா அவங்க மனசு எவ்வளோ வேதனைப்படும். கிட்டத்தட்ட சாட்டை துரைமுருகனுக்கு அப்படி ஒரு நிலைமை வந்திருக்கு. இன்னைக்கு காலையில் அப்படியே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வரேன், திடீர்னு கண்ணீர் அஞ்சலின்னு போட்டு துரைமுருகன் ஃபோட்டோவை போட்டிருக்காங்க. எனக்கு அதில் ஒன்றும் அதிர்ச்சி இல்லை, ஏன்னா எனக்கே அப்படி போட்டவனுங்க தான் அவனுங்க. ஸோ அப்படி இருக்கும்போது சரி ரைட்டு பாவம் இன்றைக்கி இவர் சிக்கிட்டார் போல இருக்குது அப்படின்னு நினச்சி கீழே போய் படிக்கிறேன். வார்த்தைகளால் விவரிக்க முடியாத கண்டனம் பதிவுகள். அது கண்டனம்னு நாகரிகமாக நான் சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப வேதனையான விஷயம் அது. அவர் என்ன சொன்னாருன்னே நமக்கு தெரியல. ஏன்னா அவருடைய யூடியூப் சேனலுக்கு போய் எப்போவாவது நான் பார்ப்பேன், ஏதாவது இந்த டைட்டில் பார்த்துட்டு ரைட்டு இதை கேட்புமேன்னு நான் கேட்பேன். அப்படியே பட்டாசாக பொறிவார். நிஜமாகவே நாம் தமிழர் இயக்கத்தினுடைய போர்வாள் தான் துரைமுருகன். ஆனால் அவர் வந்து அவரை பற்றி சில தினங்களுக்கு முன்னாடி trichi surya siva வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தார். அதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப பகீர்னு இருந்துச்சு. அதாவது தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவிலேயே பெண்களை வந்து எப்படி பல்லாண்டுகளுக்கு முன்னாடி வச்சுருந்தோம் அப்படிங்கிறது நல்லாவே கண்கூடாக தெரியும். முக்கியமாக இந்த ஆதிக்க சாதியை சேர்ந்தவர்கள் கணவன் இழந்தால் அவளை வந்து கைம்பெண்ணாக்கி வீட்டு மூலையில் உட்கார வைக்கிறது, அதற்கப்புறம் அவள் வந்து வாழவே தகுதி இல்லாத ஒருத்தியாக மாற்றி கிட்டத்தட்ட ஒரு ஆயுள் தண்டனை கைதியை இருட்டறையிலே போட்டு பூட்டி வச்சுருந்தா எப்படி இருக்குமோ அப்படி தான் இந்த சமூகம் பெண்களை வச்சுருந்துச்சு. அதற்கப்புறம் பெரியார் மாதிரி அயோத்திதாச பண்டிதர் மாதிரி பல பேர் இங்கே உள்ள வந்து பெண்களுக்காக போராடி அவர்கள் உரிமைகளுக்காக போராடி, அப்புறம் திராவிட இயக்கங்கள் வந்து சில விஷயங்களை முன்னெடுத்து விதவை மறுமணம்ங்கிறத இங்கே கொண்டு வந்தாங்க. அதற்கப்புறம் வந்து அவர்கள் சமூகத்தில் கண்ணியத்தோடு வெளியில் வருகிற சூழ்நிலையெல்லாம் வந்துச்சு. இன்றைக்கி அநேகமாக விதவை மறுமணம்ங்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அந்த அளவுக்கு இன்றைக்கி சூழ்நிலை மாறி இருக்குது. இந்த இடத்துக்கு வர்றதுக்கு எவ்வளவு பாடுபட்டிருப்போம் அப்படிங்கிறது நீங்கள் பழைய வரலாறுகளை படித்தா தான் தெரியும். அவ்வளவு பாடுபட்டிருக்கோம். ஆனால் இன்னமும் வட இந்தியாவில் இது போன்ற பெண்களை கல்லால் அடித்து கொள்கிறானுங்க. அவனுடைய நாகரிகம் அப்படி இருக்குது, நம்முடைய நாகரிகம் இப்படி இருக்குது. இப்போ இதையெல்லாம் வளர்த்தெடுத்து கொண்டு வந்தது திராவிட கட்சிகள் தாங்கிறத அண்ணன் seeman கூட மறுக்க மாட்டார். இன்றைக்கி திராவிடத்துக்கு எதிராக தமிழ் தேசியம் அவர் பேசிக்கிட்டு இருந்தால் கூட இன்றைக்கி நாம் வந்து மற்ற மாநிலங்கள்லேருந்து முன்னேறி இருக்கோம்னா அதுக்கு வந்து மிக முக்கியமான காரணம் திராவிட கட்சிகளும் பெரியாரும் இவங்க சொன்ன மாதிரி அயோத்திதாச பண்டிதரும் இன்னும் நிறைய பேர் இங்கே போராடினவர்களும் தான். ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் saattai duraimurugan ஒரு விதவை மறுமணம் பண்ணியிருக்கிறார், ஒரு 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 கைம்பெண்ணை மணந்திருக்கிறார். அதில் என்ன பிரச்சனை உங்களுக்கு? அவர் வந்து அவங்கள கல்யாணம் பண்ணிவிட்டு கைவிட்டாரா? கிடையாது. இனிமே ஒரு குடும்பம் நடத்திட்டு இருக்காரு. அது வந்து ஒரு மிகப்பெரிய அசிங்கமான வார்த்தைகளால் வெளிப்படுத்தி அதை தொடர்ந்து நடக்கிற விவாதங்கள், இதுக்கு நடுவில் ஒரு பெண் இருக்காங்கங்கிற ஒரு உணர்வே உங்களுக்கெல்லாம் வராதா? சண்டை போடுங்க. இப்போ போர்க்களத்தில் வந்து மகனையும் தந்தையையும் தனையனையும் அனுப்பி வச்சுட்டு வீட்டில் பெண்கள் இருப்பாங்க. அவன் போனவன் எப்படி போரிடுறான், செத்தானா பொழைச்சானா எதுவுமே தெரியாது. ஆனால் கம்பீரமாக அனுப்பி வைப்பாங்க. கிட்டத்தட்ட வீட்டில் இருக்கிற பெண்கள் கணவர் அரசியலில் என்ன செய்கிறாருன்னு கூட தெரியாது. அவங்களுக்கு 3 வேளையும் சமைச்சு போட தான் தெரியும் பல பேருக்கு. அதை தாண்டி படிப்பவர்கள் இருக்காங்க, சோசியலிஸ்டுகள் இருக்காங்க, அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் எந்நேரமும் கணவன் பின்னாடியே தெரிஞ்சு அவனுடைய இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும்னு சொல்கிற அளவுக்கெல்லாம் பெண்கள் இல்லை. அப்போ அவர் ஒரு தன்னிச்சையாக ஒரு முடிவெடுக்கிறாரு, தன்னிச்சையாக ஒரு கருத்தை வைக்கிறாரு, தன்னிச்சையாக ஒரு கட்சியில் இணைகிறாரு, அந்த கட்சிக்காக பணியாற்றுகிறார் என்பதற்கும் வீட்டில் இருக்கிற பெண்ணுக்கும் என்ன சம்பந்தம்? இதே தானே உங்கள் வீட்டு பெண்களை பேசினாலும் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அப்போ இந்த எந்த உணர்வுமே இல்லாமல் சாட்டை துரைமுருகனை மிக மிக கேவலமான வார்த்தைகளில் ஒரு கும்பல் திட்டிக்கிட்டே இருக்குது. இதில் பெரிய வேதனை என்னன்னா, பிஜேபியும் திமுகவும் எதிரெதிராக நிற்கிது. இந்த வேலையை செய்வது பிஜேபியை சார்ந்தவர்கள் தான் நாம் தமிழர் கட்சியினர் குற்றம் சாட்டுறாங்க. இதெல்லாம் ஷேர் பண்ணுறது யாருன்னா திமுககாரங்க. அப்போது பொது எதிரின்னு ஒருத்தனை மனசில் வச்சுக்கிட்டு அல்லது பொது எதிரி மேல் நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து கல்லடிப்போங்கிறதெல்லாம் சரியான வழிமுறை இல்லை. உங்களுக்கு ஒரு கருத்து இருக்குது, அவருக்கு ஒரு கருத்து இருக்குது, இவருக்கு ஒரு கருத்து இருக்குது. கருத்தை கருத்தால் வெல்வது தான் சரியாக இருக்கும். அதை விட்டுட்டு கண்ட மாதிரி வார்த்தைகளால் அசிங்க அசிங்கமாக திட்டி நிஜமாக. ஆனால் துரைமுருகனும் அது போன்ற வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கிறாரு. அதை வந்து எடுத்து போட்டு இவன் மட்டும் ஒழுங்கானலாம் பல பேர் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நிச்சயமாக இந்த இடத்தில் ஒரு சுய பரிசோதனை துரைமுருகனும் பண்ணணும். ஆனால் அதை இப்போது செய்கிறாராங்கிறது தான் நம்முடைய கேள்வி. ஒரு கட்டத்துக்கு மேலே எல்லாருக்கும் ஒரு பக்குவம் வரும். இன்றைக்கி அவர் ஒரு பக்குவமான ஒரு இடத்துல தான் இருக்கார். பல காணொளிகளை நான் பார்க்குறேன், ரொம்ப நேர்மையாகவும் நிதானமாகவும் தான் போட்டுக்கிட்டு இருக்காரு. ஒரு காலத்தில் தவறாக போட்டிருக்கலாம், நமக்கு தெரியாது. அவருடைய காணொலிகளில் நான் அப்பப்போ பார்க்குற விஷயங்களை பார்க்கும் பொழுது ரொம்ப பெருசாக வந்து பெண்களை ஹர்ட் பண்ணுற மாதிரிலாம் அவர் பேசி அண்மை காலத்தில் நான் பார்க்கல. ஏன்னா இவங்க ஷேர் பண்ணுற கிளிப்பிங்ஸில் அந்த மாதிரிலாம் பேசியிருக்காரு அவர், அது வேறு. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், எல்லா கட்சியினருமே திமுகவாகட்டும், பிஜேபி ஆகட்டும், நாம் தமிழராகட்டும், இன்னும் யாரெல்லாம், இந்த திருச்சி சூர்யா சிவா கூட அவருடைய ஸ்லாங் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் வந்து தஞ்சை மாவட்டத்தை சேர்ந்தவன், அவரும் வந்து திருச்சி, கிட்டத்தட்ட அந்த ஸ்லாங் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் ஊர் கண்ணை மூடிட்டு கேட்கும் பொழுது என்னோடய சகோதரனோ என்னுடைய பக்கத்து வீட்டுக்காரனோ பேசுகிற மாதிரி இருக்கும் அவர் பேசுகிறது. நான் ரொம்ப அவருடைய சிலேடையை ரொம்ப ரசித்து கேட்பேன். ஆனால் இன்னொரு ஒரு குடும்பத்தில் புகுந்து இன்னொரு பெண்மணியை பற்றி பேசுவதுங்கிறது ரொம்ப ரொம்ப தவறானது. அதை திருச்சி சிவா போன்றவர்கள்லாம், திருச்சி சூர்யா சிவா போன்றவர்கள்லாம் தயவுசெய்து அதை மாற்றிக்கணும். இன்னொன்று, துரைமுருகனுக்கு எதிராக இவ்வளவு கேவலமாக நடந்து கொள்வது ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அது வந்து இனிமேலாவது தயவு செய்து எல்லாருக்கும் உங்கள் வீட்லேயும் பெண்கள் இருக்காங்கங்கிறத உணர்ந்து அது போன்ற வார்த்தைகளை தவிர்க்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியம்.